அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் மல்லிகாவிடம் நமது செய்தியாளர் குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் தற்பொழுது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து மாநில செயலாளர் மல்லிகா அவர்கள் நம்மிடத்திற்காக இருந்து கேட்கலாம். அக்கா, உங்களுடைய பத்தம்ச கோரிக்கைகள் என்ன? தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன?
தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதி தமிழ் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியராக்குவேன் என்று தமிழக முதல்வர் அவர்கள் வாக்குறுதி அளித்தாங்க. அதை நாங்க தேர்தல் அவர் அடுத்த தேர்தலுக்கு தயாராகி விட்டார். இன்று எங்கள் தேர்தலுடைய வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. எங்களை அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும், ஃபர்ஸ்ட் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து இந்த திட்டத்துல நாற்பது வருஷம் பணி செய்த எமது ஊழியர்கள் என்று இரண்டாயிரம் ரூபாய் கருணைத்தொகை என்று கொடுக்கிறார்கள். அந்த இரண்டாயிரம் ரூபாயை பத்தவில்லையை தெருவோரங்களில் பிச்சை எடுத்துக்கொண்டு அவர்களின் நிலையை தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றி குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். அடுத்தபடியாக தமிழக தமிழ அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா மத்திய உச்சநீதிமன்றம் வந்து அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பத்து லட்சமும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு அஞ்சு லட்சமும் கொடுப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவிச்சு அதை இன்னும் அமல்படுத்தவில்லை. அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அதே மாதிரி பேனலிஸ்ட் கரெக்டா போய்கிட்டு இருந்தாங்க. பத்து வருஷம் பணி முடித்த ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அதுவும் இப்போது தடைபட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக அதை வந்து அவங்க அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டும். அது மாதிரி அதிகப்படியான பணி சுமைகள் நிறைய வேக்கன்ட் பிளேஸ் ஆயிருக்கு. காலி பணியிடங்களை வந்து உடனடியாக நிரப்ப வேண்டும்.
இப்ப தமிழக அரசுக்கு வந்து தற்பொழுது நீங்க நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்தல் நேரத்துல நெருக்கடி கொடுக்குறீங்க, இது சரியா?
தேர்தல் நேரத்துல நாங்க நெருக்கடி கொடுக்கல, தமிழக முதல்வர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை கேட்கிறோம். நாங்க இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தோம். அங்கன்வாடி ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் இந்த அரசுக்காக எங்களுடைய அர்ப்பணிப்பை நாங்க செய்து கொண்டிருந்தோம். இன்றைய கடைசி காலகட்டத்துல எங்களுடைய நியாயமான கோரிக்கை கேட்கிறோம். நெருக்கடி அல்ல, நியாயமான கோரிக்கையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் செவி சாய்த்து இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றவில்லை என்றால் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தொடர் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்து அரசு ஊழியர் சங்கத்தின் சார் சேகர் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்து கேட்கலாம். சார் வணக்கம். இப்ப அரசு ஊழியர் சங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இப்ப அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து எவ்வளவு நாளா போராடிட்டு இருக்காங்க?
அங்கன்வாடி ஊழியர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது ஆண்டு கால போராட்ட வாழ்க்கை. அவர்களுடைய ஓய்வூதியம்ங்கிறது ரெண்டாயிரமாக இருக்கிறது. தற்பொழுது ஒரு குடும்பம் நடத்த இயலாது. எனவே அவர்களுடைய ஓய்வூதியம் குறைந்தபட்சம் ஒன்பதனாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறார்கள். முன்றைய தின இரண்டு தினங்களுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்ட அந்த ப ஓய்வூதிய திட்ட அறிக்கையில அங்கன்வாடி ஊழியர்களை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல கூறப்படவில்லை, தெரிவிக்கப்படவில்லை. இதை வந்து நாங்கள் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அறிக்கையும் அதே சமயம் அரசாணை வெளியிட்டதற்கு பின்னால் அவர்களுக்கு எந்த விதமான அறிவிப்பும் இல்லை என்றால் தீவிர போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மத்திய மாநில அரசுகளுடைய பல்வேறு கட்டமான பணிகளை இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் செய்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாற்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்துள்ளார்கள். இது உடனடியாக செய்ய வேண்டும், இல்லை என்றால் இருபத்தி ஏழாம் தேதி கடுமையான போராட்டத்தை தமிழக அரசு சந்திக்க நேரிடும் என்று இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் இந்த மறியல் போராட்டத்தில் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக பகுதியிலிருந்து குமார், News seven Tamil, Ramanathapuram.